பழ.கருப்பையா karu palaniappan அவர்களோட பிரச்சனை வந்து எப்படி பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். வெளியில தான் வந்து அவர் ஜாதிக்கு அகைன்ஸ்டா குரல் கொடுக்குறாரு, ஆனா வீட்டுக்குள்ள 22 வருஷமா நான் இந்த ஜாதி பிரச்சனையில அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுக்குறாரு. நம்ம அதை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகிட்டோம். அவருக்கு அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வீட்டில். திடீர்னு போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் போட்டிருக்கிறேன், we stand with director Karu Palaniappan. காலையில் என்கிட்ட பேசினார், அவரும் பேசினார், நானும் பேசினேன். சில விஷயங்கள்லாம் சொன்னார். அதை இப்போ நம்ம பொதுத்தளத்தில் நம்ம பேச முடியாது. அவ்வளவு ஒரு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் 25 ஆண்டு காலமாக. காதல் திருமணம் செய்திருப்பார் அவருக்கு. அது 20 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருக்கிறார்.
22 இயர்ஸ் முன்னாடி நடந்தது.
ஆனால் இவ்வளவு நாட்களாக அவரை அவர்கள் குடும்பத்தில் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவரே சொல்றாரு, யாரு பண்ணது என்ன யாருன்னு கேட்டால் அவங்க சொந்த பெரியப்பா தான். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து அவங்க அப்பான்னு தான் நினைப்பாங்க இவரை.
பழக்கருப்பையா.
ஆனால் அவர் வந்து பெரியப்பா. அவங்க வந்து இந்த கருப்பையா கருப்பண சாமி கும்பிட்றவங்க. அதனால அவங்க பேர் பூரா கருப்பையா கருப்பணன்னு வைப்பாங்க அவருக்கு. அதை நம்ம அதுக்குள்ளே போகலை.